பார்க்க இருக்கிறோம். திருவாஞ்சியம் என்கின்ற தேவாரம். திருவாஞ்சியம் பயந்தை காந்தாரம் என்ற பண்ணில் அமைந்திருக்குது. அடுத்த பக்கத்திலே தான் இருக்கு இல்லையா? இந்த பயந்தை காந்தாரம்ங்கிறது வேஜுரு தோழி பங்கன் பிடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி, இதுதான் பயந்தை காந்தாரம். அதுக்கு என்ன பியந்தை காந்தாரம்னு ஏன் பேர் இருக்கு? கிளாஸ்ல சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் இயர் சொல்லியிருக்கேன். பியல்ல அமர்ந்து கொண்டு காந்தாரத்தை பாடினதுனால பேந்தை காந்தாரம் ஆகி போச்சு. முதல்ல பேந்தை காந்தாரத்தில் சாமி பாடின ஞானசம்பந்தர் பாடின பதிகம்
காரைகள்.
காரைகள், வெரி குட், காரைகள் கூகை முல்லை களவாக ஈகைங்கிற நனிபள்ளி தேவாரம். அந்த அமைப்பிலே அமைஞ்சதுனால இது சொல்லி கொஞ்சம் கட்டளை பேதம் இருக்குதுல. பொருவனார் பூரி நூலர புனர்முலை உமையவளோடு மறுவனார் மறுவார் பால் வருவதும் இல்லை நம் அடிகள் திருவனார் பணிந்து ஏத்தும் திகழ் திருவாஞ்சியத்துறையும் ஒருவனார் அடியாரை ஊழ்வினை நலிய ஒட்டாரே. சென்னலங்கலங்கழனி திகழ் திருவாஞ்சியத்துறையும் இன்னலங்கலம் சடையும் இறைவனது அறைகழல் பரவும் பொன்னலங்கள் நன்மாட பொழிலணி நாவலரூரன் பன்னலங்கள் நன்மாலை பாடுமின் பத்தர் புளிரே. சாமி பாடுகிறார். இது திருவாஞ்சியம் என்கின்ற ஊரு. வாஞ்சியம், லக்ஷ்மி வாஞ்சையோடு பூசித்ததுனால இதுக்கு வாஞ்சியம்னு பேரு. இது வந்து திருவீழிமிழலையிலிருந்து தெற்க போகணும், அந்த அங்க வரும் அந்த திருவே ஸ்ரீவாஞ்சியம்ங்கிறது. இப்பதான் கும்பாபிஷேகம்லாம் ஆனது.
ஸ்ரீவாஞ்சியம்.
சிவாஞ்சியம் தான் திருவாஞ்சியம். பொருவனார் சண்டை போடுறவர்னு அர்த்தம். பொருவன் பொருதல்னா என்ன? சண்டை.
கோபம் சண்டை.
ஆ பொருவனா சண்டை, பொருவனார்னா சண்டை போடுறவர். யாரோட சண்டை போடுவார்? மாறுக மாறுபட்ட கருத்துடையவர்கள சண்டை போடுவார். அதான் பொருவனார். பொறிநூலர், சண்டை போடுறாரே அதனால எப்ப பார்த்தாலும் சண்டை பதார் பல்ல புரிநூலர், வேதத்தையும் ஓதுறவர். புடர்முலை உமையவளோடு மறுவனார், அம்பாலோடு கூடவும் இருக்கிறார். மறுவார்பால் வருவதும் இல்லை நம்மடிகள். யார் அவர் நினைக்கவில்லையோ அவர் பக்கத்துல சாமி வருவது கூட கிடையாதுன்னு. திருவனார் பணிந்து ஏத்தும் திகழ் திருவாஞ்சியத்து உரையும். திருவனார்னா திரு திருவின் அனார், அது திருமால், லக்ஷ்மியும் திருமாலும் பூசித்தது. திருவனார் பணிந்து ஏத்தும் திகழ் திருவாஞ்சியத்து உரையும் ஒருவனார் அடியாரை ஊழ்வினை நலிய ஒட்டாரே. அவர் அடியார் என்ன பண்ண மாட்டார்? அவரு ஊழ்வினை நலிய ஒட்டார். ஒட்டார்னா ஒத்துக்க மாட்டார்னார். அப்பர் சாமி வாழ ஒட்டான் மதுசூதனன் பாடுவார் அப்பர் சாமி. சாரி, பெரியாழ்வார். பெரிய வாழ ஒட்டான் மதுசூதனன், ஒட்டார்னா ஒத்துக்க மாட்டார்.
தொருவில் ஆணில ஏறு துண்ணென இடிகுரல் வெறுவி. தொருனா பசுக்கூட்டம், தொழுவம், பசுக்கள் வசிக்கக்கூடிய இடம், இதெல்லாம் தொருன்னு பேர். அங்கே ஆண் இலை ஏறுன்னா காலை பொலிகாலை இருக்கும். அங்கே இந்த பொலிகாலை சவுண்டு விடும். எருது என்ன பண்ணும்? இப்போ மரபு ப ஒரு ஒரு ஒவ்வொரு விலங்கு இப்படி தான் சவுண்டு விடுன்னு சொல்கிறோம் இல்லையா? நாய் என்ன பண்ணும்?
குறைக்கும்
குறைக்குங்கிறீங்களே. அப்போ எருது என்ன செய்யும்?
தக்காளி
எக்காலம் இடும். எப்படி சொல்கிறீங்க?
நீங்க சொன்னீங்களே
சொல்லிட்டேனா? அதையும் எருது எக்காலம் இடும். பசு பசு கதறும், பசு கதறும், எருது எக்காலமிடும், யானை பிளிரும், குதிரை கணக்கும், காகம் கரையும், சிங்கம் கரிசிக்கும், புலி உருமும், குயில் கூவும், இது மாதிரி வச்சிருக்கோம்ல, அதுதான்.
காக்கா கரையும்
மனுஷன் பேசுவான். கிளி என்ன பண்ணும்? கிளி கீ கீங்குமா. கிளி என்ன செய்யும்?
கொஞ்சம்
யாரும் சொன்னீங்களேங்க இப்போ? கொஞ்சம் கிளி கொஞ்சம் சொல்லிட்டேன்.
அவங்களே சொல்லிட்டாங்க.
யார் சொன்னா? அப்படியா? யார்? Right, very good. கிளி கொஞ்சம், கிளி கொஞ்சம்.
நீங்க சொன்னதை நான் அவங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டேன்.
அன்னைக்கு முன்னாடி அவங்க சொல்லிட்டாங்க.
அதான் என்ன திடீர்னு அதிகமாக சத்தம் கொஞ்சம் கொஞ்சம்னு வருது, திடீர்னு வராத சத்தம் அங்கே என்ன போயிருக்கு போடுற சத்தம். கிளி கொஞ்சம் சொல்லிட்டாங்களா?
அது அப்படியே செட்டா வந்துடும் ஸ்கூல்ல.
அவங்க கிட்ட நமக்கு
அதனால தொருவில் ஆணில ஏறு துண்ணன இடிகுரல் வெறுவி. இடிகுரல்னா இடி இடிக்கிறத மாதிரி காலமாட சத்தம் போடும். அது அப்பர் சாமி சொல்லுகிறார். களவுபடாததோர் காலம் காண்பான், களவுபடாததோர் காலம் காண்பான் கடை கண் நிற்கின்றேன் இளமணனாகு தழுவி. ஏறு வருவன. இன்னும் இன்னொரு பாட்டில் சொல்றேன், இடிகுரல் அல்லதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன் பாடுறார்ல. இடிகுரல் அன்னதோர் ஏனம், ஏனம்னா அப்ப பன்றி வந்து இடிகுரல் இடிக்குதுன்னார். இங்கே ஏறு இடிக்குது. ஆண் இலையேறு துண்ணன இடிகுரல் வெறுவி செருவில் வாழைகள் ஓட. அந்த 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 காளமாட்டை பார்த்து வாழை மீன்லாம் பயந்துக்கிட்டு ஓடுதுங்கிறார் அப்படின்னு சொல்லுகிறார். இது தனித்தனியாக கூட பொருள் கொள்ளலாம், சேர்த்து பொருள் கொள்ள அவசியம் இல்லை. ஒரு தவளை இருந்ததான் தண்ணிக்குள்ள, அது நிறைய குஞ்சு பிடிச்சி வச்சிருந்துருக்கு. அந்த குஞ்சு ஒரு ஒரு காளை மாடு வந்து தண்ணி குடிக்க வந்திருக்கு. இந்த காளை மாடுல காலில் குஞ்சு பொறிச்சு வச்சிருக்கு.
முட்டை தானே
கதைக்கு தானேங்க சொல்கிறேன், கதைன்னு வச்சுங்களாங்க. எல்லாத்துக்குமே சயின்டிஸ்ட் மாதிரி தான் கேள்விப்பீங்களா, என்ன பண்ணுறது லாபம்?
ஆ தவளை குஞ்சு பொரிச்சோட வாழுதுன்னு வச்சுக்கப்பா. கதை தானே, இதை பஞ்சதந்திர கதை அது. இந்த காளை மாடு வந்து மிரிச்சதில் ஒரு குஞ்சு தவளை குஞ்சு ஒன்று செத்து கிடக்கும். அந்த தவளை இற தேட போயிட்டு வந்து நம்ம பிள்ளைய எப்படி செத்துவிட்டேன், யாரு யாரு யாருன்னு கேட்கும் மற்ற குஞ்சுகள்கிட்டலாம். உடனே எல்லாம் சொல்லுவோம், அது யாருன்னு தெரியலாமா, ரொம்ப பெரிய ஆளாக இருந்தாருமா அப்படின்னு சொல்லுங்க. பெரிய ஆளா? என்ன விட பெரிய ஆளா? அப்படி என்ன பெரிய ஆள்? எவ்வளோ பெருசாக இருப்பான்? நல்லா பெரிய ஆளாக இருப்பாம்மா. அப்படியா சொல்லிட்டு மூச்சு நல்லா இன்னும் இழுத்து மூச்சை விட்டு காமிச்சுதான் தவக்கலை. அப்படி இவ்வளோ பெருசு இருப்பான் நல்லதான் தவளை. அம்மா இவ்வளோ பெருசாக இருக்க மாட்டாமா, ரொம்ப பெரிய ஆளுமா அப்படி இரு இரு சொல்லி திரும்பி நல்லா மூச்சை இழுத்து விட்டுருக்கு. இன்னும் பெருசாக இருக்கு. இவ்வளோ பெருசா இவ்வளோ பெருசாக இருக்க, ரொம்ப பெருசா இவ்வளோ பெருசா நூறு பட்டாத்து வெடிச்சிட்டு தவளை அவ்வளோதான். வெடிச்சு இதை சேர்த்து வச்சான் தவளையா. அப்போ நமக்கு எது முடியுமோ அதான் நம்ம செய்யணும் இல்லையா? அதுக்கு அந்த கவலை, அந்த தவளை. அது மாதிரி இங்கே காத்த அந்த கதை ஞாபகம் வந்து எனக்கு ஆணில ஏற பார்த்து செருவில் வாழைகள் ஓடன்னாரு. அதுக்கு ஞாபகம் வந்துட்டு செங்கையல் பங்கையத்து ஒதுங்க, செங்கையல் பங்கையத்துல போய் பதுங்குது, தாமரைப்பூல போய் பதுங்குது. கருவிலா மனத்தார்கள் காண்தகு வாஞ்சியத்து அடிகள். யாருக்கு மனசுக்குள்ள வஞ்சம் இல்லையோ கருப்பு இல்லையோ அவங்க தான் திருவாஞ்சியத்துக்கே போக முடியும்ட்டாரு. கருவிலா மனத்தார். எத்தனை பேர் போயிருக்கீங்கப்பா? நாலு போயிருக்கப்பா.
நானும் போயிருக்கோம். நான் போயிருக்கோன்னு எனக்கே தெரியலம்மா.
இல்லையோ, போல போனதில்லைப்பா.
அம்மா அம்மா நானும் போயிருக்கேன், நான் போயிருக்கேன். ஏ நீ எங்களை போகல போகல.
அப்ப கரு கருவிலா மனத்தார்கள் காண்தகு வாஞ்சியத்து அடிகள் மாறிலாத வெந்நீர் பூசுதல் மண்ணும் ஒன்று உடைத்த. அதனால மாறிலாத வெந்நீர் பூசுதல் மண்ணும் ஒன்று உடைத்த, அந்த திருநீர் பூசுவதை அவங்க ஒரு கொள்கையா வச்சிருப்பாங்கன்னாரு. தூர்த்தர் மூவையில் எய்து சுடுநுனை பகழியது ஒன்றால். தூர்த்தர்னா கெட்ட பசங்கன்னு அர்த்தம். தூர்த்தர்னா கெட்ட பசங்க, கெட்டவன். தூர்த்தர் மூவையில் எய்து சுடுபுனை சுடுநுனை பகழி, பகழினா
அம்பா
அம்பு. Very good. பகழி கூத்தர்னு ஒரு புலவர் இருந்தார் தமிழ்ல. பகழி அது ஒன்றால் பார்த்தனார் திரள் தோல் மேல் பல்நுனை பகழிகள் பாய்ச்சி இல்லையா? ஏங்க முப்பர அசுரர்கள் அவனோட கொள்றது ஒரு அம்பு தான் விட்டாராம். இந்த பார்த்திபன் மேல பாருங்க எத்தனை பல்நுனை பகழிகள் வீசி அவன் மேல ஏகப்பட்ட அம்பு விட்டுருக்காரு சாமி. பார்த்தனார் திரள் தோல் மேல் பல்நுனை பகழிகள் பாய்ச்சி தீர்த்தமா மலர்பொய்கை திகழ் திருவாஞ்சியத்து அடிகள். தீர்த்தம் திகழக்கூடியதாகிய தாமரை பூத்திருக்கூடிய திருவாஞ்சியத்து அடிகள் சாத்துமா மணிக்கச்சி அங்கு ஒரு தலை பலதலை உடைத்தேனர். மணிக்கச்சுனா மணிக்கத்தினால கட்டப்பட்ட ஒரு கட்சி கட்டியிருக்காரு. அதில் ஒரு பக்கம் தலைமாலையாக கோத்து தொங்கிட்டு இருக்குங்கிறார். அதான் பலதலை உடைத்து. சல்லை வெள்ளை அங்குருகுதான் அதுவாம் என கருதி வல்லை வெண்மலர் அஞ்சி மருகி ஓர் வாழையின் வாயில் துள்ளு தெல்லு நீர் பொய்கை துறை மல்கு வாஞ்சியத்து அடிகள் வெள்ளை நுண்பொடி போதும் விகிருதம் ஒன்று ஒழுகிலார்தாமேன்னாரு. சல்லை அப்படிங்கிறது ஒரு வகை மீன். அந்த மீன் என்ன பண்ணி சின்ன மீன் அது. அந்த மீன் வந்து அங்கே இருக்கக்கூடிய வெள்ளை வெள்ளைக்கொடின்னு ஒரு கொடி இருக்கு. இந்த வெள்ளைக்கொடி வெள்ளை கலர்ல பூ பூக்கும். அதை பார்த்துட்டு என்ன பண்ணிருக்கு, மேலே இருந்து கொக்கு வந்து உட்காந்துருக்கு போருக்குன்னு நினச்சிக்கிட்டு இந்த சின்ன மீன். சல்லை வெள்ளை அங்குருகுதான் அதுவாம் என கருதி. குறுகுனா கொக்கு,
குரு அந்த குரு தான்
குருகு வெள்ளையா இருக்குது, குரு குருகு கொக்கு. குருகுங்கிறத கொக்கு கொக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. குருகு குருகுங்கிறத நம்ம கொக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். வெள்ளையும் குறுகுதான் அதுவாம் என கருதி வெள்ளை வெண்மலர் அஞ்சி, வெள்ளைக்கொடியில பூத்துக்கூடிய வெள்ளை பூவை பார்த்து பயந்துக்கிட்டு கொக்குன்னு பயந்துக்கிட்டு அப்படியே ஜம்ப் ஆயிருக்கு. இது குறுகு நம்மளை பிடிச்சிடணும்னு ஜம்ப் ஆடுது பாருங்க. கரெக்டாக போய் வாழை மீன் வாயை அது உள்ள போய் விழுந்துட்டான் போய்.
அதுவா போய் மாட்டேன்.
மருகிய ஒரு வாழையின் வாயில் துள்ளு தெல்லு நீர் பொய்கைன்னாங்க. வாழை மீன்ட்ட மாட்டிக்கிட்டு தான் பாம்புக்கு பயந்துட்டு பள்ளிக்கிட்ட மாட்டுறதுன்னு இதுதான் பேர். துள்ளு தெல்லு நீர் பொய்கை துறை மல்கு வாஞ்சியத்து அடிகள் வெள்ளை நுண்பொடி பூசும் விகிருதம் ஒன்று ஒழிகிலார் தாமே. அவரு திருநீர் பூசுவதை என்றும் ஒழிய மாட்டாரே அப்படின்னு சொல்லுகிறார். மைகொள் கண்டர் என் தோழர் மலைமகள் உடனுறை வாழ்க்கை கொய்த கூவில மாலை குலவிய சடைமுடி குழகர் கைதை நெய்தல் அம் கழனி கமழ் புகழ் வாஞ்சியத்து அடிகள் பைதல்வின் பிறையோடு பாம்பு உடன் வைப்பது பரிசே. உங்களுக்கு அது அழகான்னு கேட்டாரு. மைகொள் கண்டர் நீலகண்டம் என் தோழர், எட்டு தோள் இருக்கு சுவாமிக்கு. மலைமகள் உடனுறை வாழ்க்கை, அம்பாளோடு கூட வாழ்றார். கொய்த கூவில மாலை பறித்த பறிக்க பறித்ததாகிய அந்த வில்வங்களை கட்டி மாலையா வச்சிருக்கார். குளவிய சடைமுடி குழகர், அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, சடைமுடி வச்சுருக்கார். குழகர்னா இளமையானவர்னு அர்த்தம். கைதை நெய்தல் அங்கழனி, இதுதான் திணைமயக்கம். கைதை அப்படிங்கிறது நெய்தலுங்கிறது நெய்தல் நில பூக்கள். அது கைதைனா தாழம்பூ, நெய்தல் பூ நெய்தல் நிலத்துல விளையிறது. ரெண்டுமே இங்கே மருத நிலத்துல சொல்லப்படுது பாருங்க. இதுதான் திணைமயக்கம்னு பேர் இதுதான் தொல்காப்பியம் சொல்லுகிற திணைமயக்கத்தை பத்தி. கைதை நெய்தலம் கழனி கமழ் புகழ் வாஞ்சியத்து அடிகள், இந்த பூக்கெல்லாம் பூத்திருக்கக்கூடியதாகிய வாசனை வீசக்கூடிய திருவாஞ்சியம் பைதல் வெண் பிறையோடு பாம்புடன் வைப்பது பரிசே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த பாம்போட விரைய பிறையை சேர்த்து வச்சிருக்கீங்களே சரியா சாமி அப்படின்னு கேட்கிறாரு. கரந்தை கூவில மாலை கடிமலர் கொன்றையும் சூடி பரந்த பாரிடம் சூழ வருவார் தம் பரமர்தம் பரிசால்னாரு. கரந்தைங்கிறது நீற்று பச்சலை, கரந்தைங்கிறது அதிலே விஷ்ணு கிராந்தி சிவகிராந்தின்னு இருக்குன்னு சொல்லுகிறார்கள்.
திருட்டு பஸ்ஸில்
திருநீற்று பச்சலை, அதுல புழு இருக்குங்க, அதுல சின்னதா பச்சை புழு.
அவங்க அது அவங்க போடுற இடம் அப்படி அதில் வராது, போடுற இடம் அப்படி.
அவர் பார்த்து வந்துருவார். அவருக்கு
பூஜை பண்ணும்போது எடுத்து பார்த்தா அதுதான் கூட மேலே போயிட்டு போயிட்டு இருக்கு.
அவரு நல்லா கிளீனா
அதுதான் அது கழுவிட்டு போடணும், வேறு வழி இல்லை.
கழுவி
கரந்தை அப்படிங்கிறது திருநீற்று பச்சலை, குவில மாலை அப்படிங்கிறது இந்த வில்வம், கடிமலர் கொன்றை, கடின வாசனை, கொன்றையை சூடி பரந்த பாரிடம் சூழ வருவார்.
வாசனை வாசனை.
உலகத்தில் எல்லாரும் பார்க்க முடியாத வருகிறார் நம் பரமர். தம் பரிசால் திருந்து மாடங்கள் திரு நீடு திகழ் திருவாஞ்சியத்துவரையும் மருந்தான் மருந்தனார். எல்லாவற்றுக்கும் மருந்தா இருக்கார் சாமி. உலகத்தை எதுக்கு மருந்தா இருக்கார் சாமி? அப்புறம் தான் பண்ணார் திரு ஆலவாயில ஒரு மருந்தாகி உள்ளாய் உம்பரோடு உயிர்கட்கு எல்லாம் பெருமருந்தாகி உள்ளாய் பேரமுதின் சுவையாய் கருமருந்தாகி உள்ளாய் ஆளும் வல்வினைகள் தீர்க்கும் அருமருந்து ஆலவாயில் அப்பனே அருள் ஐயா ஏன்னு பாட அப்பர் சாமி. என்னத்துக்கு மருந்தா இருக்கா சாமி? தலைவலிக்க, வயிற்று வலிக்க, கருவுல நம்ம வரோம்ல அந்த நோய்க்கு மருந்தா இருக்காராம். கருமருந்தாகி உள்ளாயினார். திரும்ப அந்த மருந்தை போய் தொட்டுட்டோம்னா திரும்ப நம்ம கர்ப்பத்துள்ள போற வழி நம்ம கிடையாது.
வல்வினைக்கெல்லாம் ம- மருந்தா இருக்காது இந்த பாட்டு.
அதான் அதான். இதனால மருந்தானார் அடியாரை வல்வினை நலிய ஒட்டாரே, அடியாருக்குன்னு வல்வினை சேர்ந்து விட மாட்டார்னார். அருவிப்பாய் த அருவிப்பாய் தரு கழனி அலர்தரு குவளையங்கன்னார் குருவியாய் கிளி சேர்ப்ப குறுகினம் எரிதரு கிடங்கில் பருவரால் குதிகொள்ளும் பைம்பொழில் வாஞ்சியத்து உரையும் இருவரால் அறிய ஒன்னா இறைவனது அரைகள் சரணே அப்படின்னாரு. அருவி பாய்தரு கழனி. அருவினா என்ன?
மேல இருந்து கீழே விழுகிறது.
ஃபால்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல இங்கிலீஷ். இங்க அருவி பாய்தரு கழனிங்கிறாரு. வயல்ல அப்படி அருவி வரும், மலையில தானே அருவி வரும். அருவினா நீரோட்டம்னு அர்த்தம். தண்ணீர் ஓடக்கூடியதுக்கு பேர் அருவி, நீர் ஒழுக்கு அதுக்கு பேர் அருவி. அருவி பாய்தரு கழனி, அந்த தண்ணீர் காவிரி தண்ணி தானே கடலுக்கு அந்த வயலுக்குள்ள போகுது. அலர்தரு குவளை அங்கன்னார், அங்க கண்ணு போல குவளை பூ பூத்திருக்காங்க. குருவியாய் கிளி சேர்ப்ப குறுகு இனம் இரிதரு கிடங்கில். குருவி, கிளி, அப்புறம் கொக்கு இதெல்லாம் சேர்ந்து மேயுது, அப்புறம் பறந்து போகுது. இரிதருன்னா பறந்து போகுது, மேயுது, பறந்து போகுது. வயலில் பார்க்குறோம்ல, நீங்கள் சோழநாடு பக்கம் வந்தீங்கன்னா கொக்கெல்லாம் திடீர்னு உட்காந்து திடீர்னு கிளம்பி எல்லாம் வட்டமாக போய் ஒரு வட்டம் அடிச்சுட்டு வந்து திரும்பி உட்காரும். அதான் இரிதரு கிடங்குன்னார். கிடங்குன்னா சேர்ந்துருக்கக்கூடிய பகுதி, கூட்டமாக இருக்கிற பகுதி, நிலப்பகுதின்னு வச்சுங்க இந்த இடத்துல. பருவரால் குதி கொள்ளும் வரால் மீன், சாதாரண மீன் இல்லைங்க, ஒரு ஒரு மீன் உள்ள பெருசு, என் கை பெருசுன்னு வச்சுங்களேன்.
பரு வராது பெரிய
பருவரால் பெரிய மீன், ஒரு மீன் எடுத்து அஞ்சு கிலோ இருக்கும். பருவரால் குதிகொள்ளும், இதே வரி இதுல ஒரு முறை பருவரால் புகழும் கொல்லம் பூதோர் இருவர் காண்பறிய இறைவனை உள்க செல்ல உந்துக சிந்தையால் தொழ நல்குமாறருள் நம்மை. அதிலே ஒரு பருவரால் இருவரால் வருது. பருவரால் குதிகொள்ளும் பைம்பொழில் வாஞ்சியத்து வரையும் இருவரால் அறிய உண்ணா இறைவனது அரைகழல் தரனே அப்படின்னாரு. களங்களார் தரு கழனி, களங்களார்னா களங்களா சேர்த்து களங்களா இருக்கக்கூடிய தண்ணின்னு அர்த்தம். களங்களார் தருகழனி அலிதர கடிதரு வண்டு, அதற்கு இன்பம் தருகிறது அது. ஏன்னா தாமரை பூசிருக்கு, தாமரை பூனால தேன் கிடைக்கணும், வண்டு இன்பமா இருக்கு. உளங்களார் கழிபாடல் உம்பரில் ஒளித்திடும் காட்சி. அந்த தாமரை பூ பூத்திருக்கு, அதனால நமக்கு தேன் நல்லா கிடைக்கும்னு சொல்லி தேன் குடிச்சுட்டு வண்டு பாட்டு பாடுது. அந்த பாட்டு எங்க போய் ஒலிக்குதான்? வான உலகத்துல சென்று ஒலிக்கிறது என்று சொல்லுகிறார். உளங்களார் கழிபாடல் உம்பரில் ஒலித்திடும் காட்சினர். இதை சேக்கிழார் சாமி பெரியபுராண தொடக்கத்துல திருநாட்டு சிறப்பு பேசும்பொழுது சோழ நாட்டுல வயல்கள்லாம் காவிரியில இப்ப திறந்து விட்ட தண்ணி வயலுக்குள்ள வந்து சேரும் பொழுது உழவர்கள்லாம் கைத்தட்டி உங்களுடைய ஆர்ப்பரிக்கிறாங்க, அந்த சத்தம் போய் வான உலகத்தை தட்டுகிறது அப்படின்னு எழுதியிருப்பார். அது அதுக்கு என்ன உரை எழுதுவார் சி கே ஐயான்னா, இது ஏன் இவங்க கை தட்டுறது வானவளத்தில் போய் கேட்டது சொன்னார் அப்படின்னா, மழை பெஞ்சாதான் தண்ணி வரும், தண்ணி பெஞ்சாதான் விவசாயம் நடக்கும், விவசாயம் நடந்தாதான் வானவருக்கு பூசை நடக்கும், அதுதான் சூக்தமாக சொல்லுகிறார் அப்படின்னு உரை உரை தட்டுறார். சிறப்புட பூசனை செல்லாது வானம் மறக்கும் என்று சொன்னார்ல, அதை உரை எழுதி காட்டுறார்கள். அதனால உலங்களார் கழிவாடல் உம்பரில் ஒளித்திடும் காட்சி. இப்போ இங்கே வண்டு பாடுறது வானவளத்தில் கேட்குது. குளங்களால் நிழல் கீழ் நல் குயில் பயில் வாஞ்சியத்து அடிகள். குளங்கள் ஆள் நிழல் கீழ், ஆலமரத்துக்காக குளம் இருக்காங்க. அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, ஆலமரம் நிழல் இருக்கு, நிலத்துக்கு பக்கத்தில் குளம் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம் நமக்கு. இப்போ
இப்பயும் குளத்து பக்கத்துல ஒரு ஆலமரம் இருக்கு.
பார்த்துக்கலாம், நல்லா இங்கே படுத்துக்கலாம், தூங்கிக்கலாம். என்னது தண்ணி ஜில்லுன்றா புளிசாங்க தான் கட்டிட்டு போனோம்னா நல்லா வச்சு தின்னுட்டு அழகாக படுத்து தூங்கிட்டு வரலாம் இல்லையா?
தண்ணி நல்லா ஜில்லுன்னு கிடக்கும்.
அதான்
தண்ணியில வந்து அப்படியே இருக்குங்க.
ஆ அப்படியே தான் இருக்கு.
தண்ணியில வாங்கியமா வந்து
நான் கிராம பகுதியில் தானே அதெல்லாம்.
எங்க ஊர்ல இருக்க.
குளங்களால் நிழல் கீழ் நல்குயில் பயில் வாஞ்சியத்தடிகள். அந்த ஆலமரத்து மேல உட்காந்துட்டு குயில் என்ன பண்ணுது? கூதான். விலங்கு தாமரை பாதம் நினைப்பவர் வினை நலிவு இலரே என்று சொல்லுகிறார். அந்த விலங்கு, அந்த சுவாமி பெருமானுடைய திருவடி யார் நினைக்கிறார்களோ அங்க வினை நலிவு இல்லைன்னாரு. அப்புறம் என்ன நடக்குது அந்த ஊர்லன்னா, குரங்குகள்லாம் கூட்டமாக வசிக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளாம் தனித்தனியாக போய் பழத்தெல்லாம் வேட்டையாடுறோம். நமக்கு தனியாக ஒருத்தவங்க சாப்பிட்றோம், ஒருத்தவங்க சாப்பிட மாட்டோம். வயசானவங்கெல்லாம் நமக்கு சாப்பிடாம இருக்காங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்க மாட்டேது. அதெல்லாம் நம்ம கூட்டத்தில் ஒரு ஒப்பந்தம் போட்டுப்போம். இன்னைக்கு அந்த குரங்கெல்லாம் ஒப்பந்தம் போட்டுக்குது. என்ன ஒப்பந்தம் போட்டுக்குதுன்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு வாழைத்தோப்புக்குள்ள போகணும். ஆளாளுக்கு எவ்வளோ வாழை வாழைப்பழம் கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வர வேண்டியது. ஆளாளுக்கு எவ்வளோ பலாப்பழம் கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே வர வேண்டியது. வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து அதையெல்லாம் சேர்ந்து பிரித்து கூறு போட்டுப்போம். மொத்தம் எத்தனை தலை இருக்கும் நம்ம வரி வரி பிரகாரம் நம்ம கூட்டத்தில் எத்தனை தலை இருக்கு? ஐயா என்ன படிச்சுட்டு இருக்கீங்க? அது எத்தனை தலை இருக்கோ அத்தனை தலைக்கும் ஒரு ஒரு கூறா போடணும். ஆளுக்கு இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு பத்து கிலோ மாம்பழம் வந்திருக்கு, சாரி ஒரு பலாப்பழம் வந்திருக்குனாக்க ஒரு நூறு பேர் இருக்கிறோம்னா அது அத்தனை பேருக்கு எத்தனை சொல்ல வருமோ அத்தனை சொல்ல பிரித்து வைக்கணும். எத்தனை வாழைப்பழம் வேணுமோ அத்தனை பிரித்து வைக்கணும். இதெல்லாம் நம்ம பிரித்து வச்சுக்கிட்டு அப்புறமேலுக்கு ஆளுக்கு ஒரு கூறா எடுத்து சாப்பிடணும். அப்போ தான் நம்ம எல்லாருக்கும் சரிசமமாக நமக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குரங்கெல்லாம் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அப்போ சரின்ட்டு எல்லாம் கிளம்பி வேட்டைக்கு போனாங்க. போயிட்டு வந்தாங்க, வாழைப்பழம் பறிச்சுட்டு வந்தாங்க, பலாப்பழம் பறிச்சுட்டு வந்தாங்க, எல்லாத்தையும் கூறு போட்டாங்க. கூறு போடும்போது சண்டை வந்துட்டு இப்போ இல்லையா? அதனால அந்த கூறில் மட்டும் நிறையா இருக்குது, உங்கள் அம்மாவுக்காது, இந்த கூறு என்ன உன் பையனுக்கா அப்படின்னு ஒருத்தன் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதில் ஒரு ஆள் உடனே அதெல்லாம் நான் அப்படிலாம் கிடையாது, நான் நீதிமான், அதெல்லாம் தவற மாட்டேன்னு ஒன்று சொன்னுச்சு. அதெல்லாம் கிடையாது, நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னது. சண்டை வந்துட்டு அதிகமாக. அந்த அந்த அதுதான் எனக்கு வேணும், இதான் எனக்கு வேணும், இதான் எனக்கு வேணும், இதான் எனக்கு வேணும் சண்டை வந்துட்டு ஆளாளுக்கு அடித்தடி தகராறு ஆகிட்டு. பக்கத்தில் என்ன முளைச்சிருந்தது, தாழ புதர் இருக்கு. தாழம் புதரில் உள்ள தண்டை பிடுங்கி வாழை மரத்தில் வாழைப்பழம் பறிக்க போனாங்களே, அங்கே வாழைத்தண்டை உருவிட்டு வந்து ஆளுக்கு ஒரு அடி, எல்லாம் ஆளுக்கு மூளை அடிச்சுக்குதெல்லாம். தாழையின் தண்டால் செரு செய்யும் திருவாஞ்சியம். அதான் பாட்டு, அடுத்த பாட்டு அந்த கருத்து தான் அந்த பாட்டில் வருது. இப்போ வாழையின் கனி தானும் மது, சாரி அந்த இதுல பாடுறேன்னா, வாழையின் கனி தானும் மதுவிம்மு வறுக்கை இன்சுலையும். வறுக்கைனா பலாப்பழம். வாழை இன்கனி தானும் மதுவிம்மு வறுக்கை இன்சுலையும் ரெண்டும் கூழை வானரம் தம்மில் கூறு இது சிறிது. நீ போட்ட கூறு சின்னது, இது எனக்கு வேணான்ட்டு ஒண்ணு, அந்த கூறு தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை. கூறு இது சிறிது என குழறி சண்டை வந்துட்டு ஆளாளுக்கு வாயாடி சண்டை வந்தோடனே தாழை வாழை அந்தண்டால் ஒன்று தாழம்பு தாழை செடி எடுத்துக்கிட்டு ஒன்று வாழைத்தண்டை எடுத்துக்கிட்டு அடி ரகலை நடக்குதுங்க. ஒரே சண்டை ரகலை ஓடுது குரங்கு கூட்டத்துக்குள்ள. இங்க வாழை பக்கம் ஒரு பக்கம், வாழைப்பழம் ஒரு பக்கம் கிடக்கு, பலாப்பழம் ஒரு பக்கம் கிடக்கு, எங்கே சாப்பிட்றதுக்கு பிறகு எல்லாம்.
அதையும் பேசி கலாட்டா.
இதை வந்து சாமி பார்த்துருக்காரு பண்றது. இந்த காட்சியை வந்து சுந்தரமூர்த்தி சாமி பார்த்துருக்காரு. இல்லைன்னா எப்படி கற்பனை பண்ண முடியும் இந்த காட்சியை? அது சொல்றாரு பாருங்க. கூறு இது சிறிது என குழறி தாழை வாழை அந்தண்டால் செரு செய்து தருக்கு வாஞ்சியம். அப்பேற்பட்ட அழகுடைய வாஞ்சியம், குரங்கெல்லாம் சண்டை போட்டு கொள்ளக்கூடிய வாஞ்சியங்கிறார். தருக்கு வாஞ்சியத்தில் ஏழை பாகனை அல்லால் இறையன கருதல் இளம் என்ன. அந்த வாஞ்சியத்தில் இருக்காரே சாமி, அவரை தவிர வேறு ஒருவரை நாங்க என்ன பண்ண மாட்டோம், சாமி இறைவனை நினைக்கவே மாட்டோம்டார். மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது வர்றல, மற்றொரு தெய்வம் கனவுல கூட நினைக்க மாட்டோம் நாங்க. சென்னல் அங்கு அலங்கழனி திகழ்திருவாஞ்சியத்து உரையும் பின்னலங்கள் அம்சடையும் இறைவனது அரைகழல் பரவும் பொன்னலங்கள் நன் மாடபொழில் அணி நாவலாரூரன் பன்னலங்கள் நன்மாலை பாடுமின் பத்தருளீரேனர். சென்னல் அங்கு அலங்கழனி, அலங்கழனா நெல் விளையக்கூடியதாகிய சேறு மிகுந்த வயல், திகழ்திரு வாஞ்சியத்து உரையும். அப்படிப்பட்ட வாஞ்சியத்துல இன் அலங்கல் அம்சடை, அலங்கல்லாம் மாலை, அழகிய மாலையால் அலங்கரிக்கப்பட்டதாகிய சடை, அந்த சடையுடையதாகிய இறைவன் அரைகழல் பரவும். அரைகழல்னா ஒரு ஆடும்போது சவுண்ட் ஜல் ஜல் சத்தம் கேட்கும்ல, அதான் அரைகழல். அரைதல்னா சத்தம் போடுறதுன்னு அர்த்தம். அரைகழல் பரவும் பொன்னலங்கள் நன்மாடப்பொழில். பொன்னலங்கள்னா நல்ல தங்கத்தினாலே உள்ள மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட மாடங்கள், வீடுகள் இருக்கிறதாகிய அணி நாவல் ஆரூரன். இது வந்து திருநாவலூர்ல தான். அந்த தங்கத்தாலான மாளிகைகள் இருக்கிறது திருநாவலூர்ல. இந்த திருநாவலூரை சேர்ந்த ஆரூரன் ஆகிய சுந்தரமூர்த்தி சாமி பன்னலங்களாக இல்லையா, பாடலாக பல பாட்டாக பல மாலையாக தொடுக்கப்பட்டதாக இந்த பதிகம். நன்மாலை பாடுமின் பத்தருளிரே, நம்மளை பார்த்து கூப்பிடுறாருங்க சாமி. பத்தருளிரே அப்படின்னா நம்ம ஏன்னு கேட்டோம்னா என்ன அர்த்தம்? நம்ம பத்தர்னு அர்த்தம். பத்தர் ஊழியர்னு கூப்பிட்டு ஏன்னு கேட்கிறேன்னா நம்ம பத்தர் கிடையாதுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். ஏன்னு கேட்டீங்களா? இந்த பதியத்தை பாடுங்கன்னாரு, அவ்வளவுதான். அதை நம்ம நிறைவு செய்து கொள்ளுமா? ஆ சொல்ல மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழியல் வார்த்தை என்ற மொழி அன்பர் வாழி பராரமே திருச்சிற்றம்பலம்.
ஒரு வாரம்.